அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியலில் சில கருத்தியல் வினாக்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். கருத்தியல் வினாக்கள் மட்டுமா கிடையாது, அது முழுவதுமாக வேறுபாடு சார்ந்த வினாக்கள், வேறுபாட்டு வினாக்கள். அந்த வேறுபாட்டு வினாக்களை வரிசைப்படுத்தி உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கவனிச்சிங்க. இரட்டை பதிவு முறை, முழுமை பெறா பதிவேடுகள் முறை, ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள். நிலை அறிக்கைக்கும் இருப்பு நிலை குறிப்புக்கும் உள்ள வேறுபாடுகள். பெறுதல் செலுத்தல் கணக்கு, வருவாய் செலவின கணக்கு வேறுபாடுகள். நிலை முதல் முறை, மாறுபடும் முதல் முறை, இது ரெண்டுக்கும் வேறுபாடுகள். தியாக விகிதம், ஆதாய விகிதம் வேறுபாடுகள். முன்னுரிமை பங்குகள், நேர்மை பங்குகள் வேறுபாடுகள். மிகை ஒப்பம், குறை ஒப்பம் வேறுபாடுகள். நடப்பு சொத்துக்கள், நடப்பு பொறுப்புகள் வேறுபாடுகள். புலனாகும் சொத்துக்கள், புலனாகா சொத்துக்கள், புலனாகும் சொத்துக்கள், புலனாகா சொத்துக்கள் வேறுபாடுகள். இந்த கருத்தியல் வினாக்கள், வேறுபாடு வினாக்களை நீங்கள் நன்கு படித்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்கள் 100 மதிப்பெண்கள் கணக்கு பதிவியலில் வாங்குவதற்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கூறுகிறேன், கேளுங்க. +2 கணக்கு பதிவியலில் உள்ள கருத்தியல் வினாக்கள், வேறுபாடு வினாக்கள் அனைத்தையும் நல்லா படிச்சிடுங்க. கருத்தியல் வினாக்களையும் படிச்சிடுங்க, வேறுபாடு வினாக்களையும் நல்லா படிச்சிடுங்க. ஒவ்வொரு ஆண்டும் அரசு தேர்வில் 2 கருத்தியல் வினாக்களாவது கேட்குறாங்க. 5 மதிப்பெண் வினாக்கள் பகுதியில் நீங்கள் 7 வினாக்கள் எழுத வேண்டும். எய்தர் ஆரில் 7 வினாக்கள் நீங்கள் எழுத வேண்டும். அதில் குறைஞ்சது 2 வினாக்களாவது கருத்தியல் வினாக்கள், வேறுபாடு வினாக்கள் வந்துடுது. அந்த 2 வினாக்களை நல்லா படித்து எழுதிடுங்க. கருத்தியல் வினாக்களில் 2 வினாக்கள் நன்றாக எழுதிடுங்க. மிச்சம் 5 வினாக்கள் நீங்கள் கணக்குகளாக செய்யுங்க. மிச்சம் 5 வினாக்கள் நீங்கள் கணக்குகளாக செய்யுங்க. இந்த மாதிரி செய்தால் உங்களுக்கு நேரம் மிச்சப்படும். மேலும் மதிப்பெண்கள் கூடுதலாக முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கும் இது வசதியாக இருக்கும். நீங்கள் நிச்சயமாக 100க்கு 100 பெறுவீர்கள். வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். நன்றி.